தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். டைம் டு லீட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க இன்றைக்கு அந்த கட்சிக்குள்ளார ஒரு பஞ்சாயத்தாவே ஓடிக்கொண்டிருக்கு. அந்த லீடு எடுக்கிறது யார் அப்படிங்கிறது தான். உங்க காலம் முடிஞ்சிருச்சு, இனிமே நாங்க தான் அப்படின்னு மகன் சொல்றாரு. இல்ல இல்ல இப்பவும் இறங்கி அடிப்பேன் நான் தான் அப்படிங்கிறாரு அப்பா. இன்றைக்கு வழக்கம் போல ஓப்பனாகவே இந்த வியாழக்கிழமை இன்னும் பல விஷயங்களை போட்டு உடைச்சிருக்காரு. நான் கடுமையா உழைச்சு உருவாக்கின இந்த கட்சியில என்னையே கழுத்தை பிடிச்சு தள்ள பாக்குறீங்களா அப்படின்னு பாத்துக்கலாம், நீயா நானான்னு பாத்துக்கலாம் அப்படின்னு ஓப்பனாகவே அட்டாக் செஞ்சிருக்காரு. புரிஞ்சிருப்பீங்க. மருத்துவர் ராமதாஸின் அடுக்கடுக்கான அரசியல் வெடிகள். இதுல ஆடி போய் விட்டாரா அன்புமணி, இல்ல அடுத்த ஆட்டத்துக்கு தயாராகிட்டாரா? என்ன நடந்துட்டு இருக்கு பாமகக்குள்ளார? முக்கியமா sowmiya anbumani அவங்கள முன்னிலைப்படுத்தி சில விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. குறிப்பா அவர்களுக்கான தொகுதி, அடுத்த கட்டமாக பாமகவுல முக்கியமானவங்க அப்படின்னு சில விஷயங்களை அவங்க ட்ரை பண்றாங்க. இதற்கு தான் மருத்துவர் ராமதாஸ் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு இன்றைக்கு ஓப்பனாக மறுபடியும் அட்டாக் செஞ்சிருக்காருங்கிறாங்க. ஸோ பாமகக்குள்ளார என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த முழுமையான ஸ்கேனிங் ரிப்போர்ட், விரிவான ரிப்போர்ட் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நான் என்ன முட்டாளா? எனக்கு தான் அவமானம், நீயா நானா பாத்துக்கலாம். ஓயாத அலையாக ராமதாஸ். அன்புமணியை நோக்கி ராமதாஸின் ஐந்து சூறாவளிகள். சமீப காலமாகவே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அடுத்து என்ன வெடி வெடிக்க போகுதோ அப்படின்னு படபடப்போடு தான் பாமகவினர் இருந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அப்பா மகனுக்கு இடையில சமாதான முயற்சிகள்லாம் நடந்துட்டு இருக்கிறதால நிச்சயமா நல்ல செய்தி வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்றைக்கும் மிகப்பெரிய வெடியாக வேட்டு வைத்து விட்டார் பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ். ஜூன் பன்னிரெண்டாம் தேதி இன்றைக்கு தைலாபுரத்துல செய்தியாளர்களை சந்திச்சாரு. அவர் பேசியதை டீகோட் செய்வதற்கு முன்பாக என்ன பேசினாரு அப்படின்னு சின்ன தொகுப்பா பாத்திரலாங்க. பாமக ஒவ்வொரு செங்கலாக நான் கட்டிய மாளிகைங்க, கஷ்டப்பட்டு கடுமையாக நாற்பத்தைந்து ஆண்டுகளாக கடுமையாக உழைத்து பாமகவை உருவாக்குன. நான் உருவாக்குன பாமகவுல என்னையே கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ள முயற்சிக்கிறாங்களா? அந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் ஆகிடுச்சு. இனியும் அதை பொறுத்துக்க முடியாது அப்படின்னு எடுத்த உடனே டைரக்டாகவே திரு அன்புமணி அவரை அட்டாக் செஞ்சு பேசினாரு. அப்படியாகத்தான் தொடங்கினாரு மருத்துவர் திரு ராமதாஸ்ங்க. அதன் தொடர்ச்சியாகவே எதை சொல்றது, நான் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினேன், ஆனா இவர் என்ன பண்ணாரு, விடாம போன் போட்டு எல்லோரையும் தடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்படி செஞ்சு என்னை மானபங்கம் படுத்திட்டாரு அன்புமணி. அப்புறம் ஒரு பொய்ய கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்காரு, நான் ஏதோ அவரை உறுப்பினர் பதவியில இருந்து நீக்கிடுவேன் பொறுப்புல இருந்து அப்படின்னா, அப்படி செய்யறதுக்கு நான் என்ன முட்டாளா? யாராவது ஒரு மூடன் செய்வானா? யாராவது ஒரு மூர்கன் செய்வானா? சொல்லுங்க பாப்போம். இப்படி பொய் சொல்றது தாங்க அன்புமணி, அவரை உறுப்பினரா இருந்து தூக்க போறேன் அப்படின்னா. இப்படிலாம் அவர் செய்யாம இருந்திருந்தாலே இன்னும் ஓரிரு இரண்டு நா ஆண்டுகள்ல அவருக்கு முடிசூட்டு விழாவை நானே நடத்தியிருப்பேன், அந்த பதவி அவர் கைக்கு வந்து சேர்ந்திருக்கும். மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன நடந்தது? இதே போலதானே முடிசூட்டு விழா நடந்தது, அவரு பாமகவுடைய தலைவரானாரு அப்படின்னு கோடிட்டு காட்டினாருங்க. இதுல ஒரு விஷயம், பாமகவுடைய அந்த பொதுக்குழு கூடி அவரை தலைவராக தேர்வு செய்யப்பட்டு மூன்றாண்டு வரை அந்த பொறுப்பு இருக்கும். அதுக்கு அடுத்து மறுபடியும் பொதுக்குழு கூட்டி மறுபடியும் தேர்வு செய்வாங்க. சோ மறைமுகமாக உன்னுடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது அப்படின்னும் திரு அன்புமணியை சுட்டி காட்டுறாரா அப்படின்னும் இத புரிஞ்சுக்கலாங்க. சரி, அடுத்து அவர் பேசுனதை பார்ப்போம்.
குலசாமி என்று சொல்லிக்கொண்டு என் நெஞ்சு கொலைகளில் குத்துகிறார். அனைத்தும் ஐயாதான் என்று சொல்லிக்கொண்டே என்னை அவமானப்படுத்துகிறார்.
என்ன குலசாமின்னு சொல்லிக்கிட்டு என்னுடைய நெஞ்சு குலைகள்ல குத்துனாங்க. என்ன ஐயா ஐயான்னு பெருமைப்படுத்துறதா சொல்லிக்கிட்டு என்ன சிறுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. என் கைவிரலை கொண்டு என் கண்ணையே நான் குத்திக்கிட்டேன். உயிருள்ள என்னை எல்லா வகையிலையும் உதாசனை செஞ்சுட்டு என் உருவப்படத்தை மட்டும் வச்சு உற்சவம் செய்யறாங்க. என்னை நடைப்பயணம் ஆக்கிட்டு நாடு முழுக்க நடைப்பயணம் போக போறாங்களாமா. இதுல எல்லாமே நாடகங்க, இதுல ஒவ்வொருத்தரும் நடிகர்கள்ங்க அப்படின்னு அடுக்கு மொழியில நான் ஸ்டாப்பாக அன்புமணி அட்டாக் பண்ணாரு ராமதாஸ். இதனுடைய தொடர்ச்சியாக தற்போதைய கௌரவ தலைவரான திரு கோக மணி அவருடைய பதவியை, அப்ப தலைவரா இருந்தார் இல்லையா, அந்த பதவியை எதிர்பார்த்து இவர்கள் செய்த விஷயம் அப்படின்னு அதை விரிவா பேச தொடங்கினாருங்க. ஒரு நாள் நான் மன உளைச்சல்ல யாரையும் பார்க்க வேணாம் அப்படின்னு மாமல்லபுரத்துல இருக்கிற திரு ஜெகத் ரட்சகன் அவருடைய ஹோட்டல்ல போய் தங்கியிருந்தேங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சௌமியா, அதாவது மருமகளை சொல்றாங்க, அங்க வந்துட்டு ஜி கே மணியை தலைவர் பதவியிலிருந்து நம்ம மாத்திரலாம், அடுத்த புதன்கிழமை நல்ல நாள், மண்டபமும் பார்த்துட்டேன் அப்படின்னு என்கிட்ட தகவல் சொன்னாங்க. நான் ஜி கே மணிக்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஜி கே மணிக்கிட்ட பேசினேன். அப்ப அவரும் நான் தயார் தாங்க, எனக்கு ஜோதிடத்திலாம் நம்பிக்கை இல்லை, ஆனா என்னுடைய தம்பிக்கும் மைத்துனருக்கும் அதுல நம்பிக்கை இருக்கு, அதனால ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு இதை செய்யலாங்க அப்படின்னு அவர் சொல்ல, இதை நான் அப்படியே சௌமியா கிட்டயும் தெரிவிச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் சரியா ஒன்றரை மாசம் கழிச்சு ஜி கே மணி அவர் இருந்த தலைவர் பதவியில அன்புமணி அவரும் உட்கார வச்சாங்க. ஆனந்த கண்ணீரோடு முடிசூட்டு விழா நடந்தது. அப்பவே ஒரு விஷயத்தை தான் சொன்னேன், என் குடும்பத்தை சார்ந்த எந்த பெண்களும் கட்சியிலேயோ அரசியல்லையோ ஈடுபடக்கூடாது, தலையிடக்கூடாது. ஆனா இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, நீங்களே எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மனசொடிஞ்சு போய் பேசினாரு மருத்துவர் ராமதாஸ். இதற்கடுத்து அவர் ஆழமா பாதிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுங்க. தர்மபுரியில போட்டி போடுறோம் அப்படின்னு அன்புமணி வந்து சொல்றாரு. நீயே போட்டி போடுறியா, சரி அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா அடுத்த நாள் காட்சிலாம் மாறிடுச்சு.
போட்டி போறது யாருன்னு பார்த்தா சௌமியா அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமா, வீட்டுல கூட்டு வந்து பாஜகவினர் அவங்கள கூட்டு வந்து விருந்தே வைக்கிறாங்க. அதாவது திரு annamalai யை சுட்டி காட்டுறாரு. அறுபத்தைந்து வகைகள்ல பதார்த்தங்களோடு பெரிய விருந்தே வைக்கிறாங்க. தா இங்கேயே தைலாபுரத்துல அப்படிதான் அந்த இடத்துலதான் பாரத் மாதா கி ஜெய் அப்படின்லாம் முழக்கம் விடுறாங்க, ஜெய்ஹிந்த் அப்படின்லாம். ஒண்ணுமே எனக்கு புரியல அப்படின்னு வேதனைகளை பகிர்ந்தாரு மருத்துவர் ராமதாஸ். அவரை பொறுத்த வரைக்கும் கட்சிக்குள்ளார மகனுடைய ஆதிக்கம் போய் அடுத்த கட்டமாக மருமகளுடைய ஆதிக்கமும் வர தொடங்குது. மருமகள் கட்சியிலையும் ரோல் பண்றாங்க, அது கட்சியுடைய வளர்ச்சிக்கு சரியா இருக்காது. இன்னொரு பக்கம் நாம பாமகவினர் முடிவெடுக்கணும், ஆனா பாமகவினரை வெளியில இருக்கக்கூடிய ஒருத்தர், அதாவது ஒரு கட்சி பாஜகவை தான் அந்த இடத்துல சொல்றாரு, அவங்களுடைய எண்ணங்கள்ல இருந்து நம்மளுடைய செயலை நம்ம வடிவமைச்சுக்கிறதா, நமக்குன்னு சுய அறிவு இருக்கணும், சுய தெளிவு இருக்கணும், அது அன்புமணி கிட்ட இல்ல. அப்ப இதே நிலைமை ஆனதுன்னா எதிர்காலத்தில் பாமகவுக்கு அழிவு ஏற்பட்டு விடும். இதுதான் மருத்துவர் ராமதாச ரொம்பவே யோசிக்க வச்சதுங்க. இதற்கடுத்து மற்றொரு முக்கியமான பாதிப்பு அப்படின்னு பார்த்தா அதுதான் அவரை டோட்டலா மாத்திருச்சு அப்படின்னு அவரே சொல்றாரு. என்னுடைய பேருக்கு பின்னாடி அவருடைய பெயர் தானே போட்டுக்கிறேன், அன்புமணிக்கு பின்னாடி Anbumani ramadoss அப்படின்னு, அது போதும். அவரு கேட்டை வீட்டுடைய கேட்டை சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளாரியே பேரன் பேத்திகளோட கொள்ளு பேரன்களோட அவரு ஜாலியா இருக்கட்டும் அப்படின்னு அன்புமணி பேசியிருக்காரு. ஏங்க, இந்த கட்சிக்காக கடுமையாக உழைச்சவன், நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக எல்லா பக்கமும் பயணிச்சவன் என்ன வீட்டுக்குள்ளாரியே முடங்கி இருக்க சொல்றாங்களா? அதுக்கப்புறம் தான் அது என்ன கோபப்படுத்திருச்சு, நீயா நானான்னு பாத்துக்கலாம் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் நான் முடிவெடுத்தேன் அப்படின்னு அவருடைய ஈகோவை இவர் சீண்டி பார்த்திருக்காரு. உங்களுக்கு வயசாகிடுச்சு, நீங்க வீட்டுல உக்காந்துக்கோங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற டோன்ல அன்புமணி பேசியிருக்காரு. இதுதான் முந்தைய சென்னை செய்தியாளர்கள்ட்ட பேசினப்ப கூட சக்கர நாற்காலியில உட்காந்துட்டு கூட முதலமைச்சரானாரு முன்னாள் முதலமைச்சரான மறைந்த திரு கலைஞர் மு கருணாநிதி அவரை சுட்டிக்காட்டி இப்படி பேசியிருந்தாரு. சோ ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சமீபத்திய பேட்டிகள்ல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அவருக்கு செயல்திறன் குறைஞ்சிருச்சு, அதாவது வயசாயிடுச்சு, நீங்க ஓய்வு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத அன்புமணி அவங்களுடைய டீம் வலியுறுத்த நினைக்கிறாங்க. இனிமேல் எங்க காலம் அப்படின்னு அவங்க சொல்ல தொடங்குறாங்க. இல்ல, எனக்கு உடலிலும் மனதிலும் வலுவு இருக்கு, என்னை பார்த்துதான் வாக்குகள் வந்து சேருது, நான் தான் இந்த கட்சியுடைய முகம், எனக்காகத்தான் இத்தனை தொண்டர்களும் இருக்காங்க, நான் எங்க போனாலும் தேடி வருவாங்க தொண்டர்கள், அதை நிரூபிக்கிற மாதிரி தான் நான் ஆக்டிவா இருக்கேன் அப்படின்ட்டு சொன்னாரு. சென்னை போறதுக்கு முன்னாடியும் I am all right, உடல்நிலையெல்லாம் சூப்பரா இருக்குன்னு பதிவு செஞ்சாரு. அதற்கு முன்னதாகவே நான் சூப்பரா சிங்கம் அப்படின்னு காட்டுற மாதிரி நீச்சல்லாம் அடிச்சு அந்த வீடியோலாம் வெளியிட்டு இருந்தாரு. இப்ப என்னால கேட்டை மூடிட்டுலாம் உள்ள உக்காந்துருக்க முடியாது அப்படின்னு பதிலடியும் கொடுத்திருக்காரு மருத்துவர் ராமதாஸ். அவருடைய இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வழி அரசியல் இதுவாக இருக்கும் அப்படின்னு டீகோட் பண்றாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இந்த பேட்டியில பல பஞ்சாயத்துக்காரர்கள்லாம் வந்து எங்களை சமாதானப்படுத்த முயற்சி செஞ்சாங்க.
வீட்டுல நீங்க இருந்துக்கோங்க, இப்படி கட்சியை பார்த்துக்கோங்க, வெளியில மக்களை தேடி போய் அன்புமணி சந்திப்பாருங்கிற ரீதியில தான் எல்லோரும் பேசியிருந்தாங்க. ரெண்டு முக்கியமானவர்களும் வந்திருந்தாங்க. அதாவது குறிப்பிடுறாரு திரு ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் திரு சைதை துரைசாமி. ஆனாலும் இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது டிராவில தான் முடிஞ்சது அப்படின்னு சுருக்கமா முடிச்சுக்கிட்டாருங்க. ஆனாலும் பாஜக சொல்லி திரு அமித்ஷா சொல்லி அவங்க வரல, தாமாகவே தான் முன் வந்து இங்க பேசினாங்க அப்படின்னும் பதிவு செஞ்சிருக்காரு மருத்துவர் திரு ராமதாஸ். ராமதாஸின் ஐம்பது, அன்புமணியின் நூத்தி இருபத்தி ஆறு, யார் கையில் பாமக கூர்மையடையும் போர். நான் வந்து ஒரு நாற்பது ஐம்பது தொகுதிகளை தேர்வு செய்து அங்க மட்டும் நம்ம முழுமையா கவனம் செலுத்தி வேலை பார்ப்போம், அங்க நம்ம வலுவாக இருந்தா மட்டும்தான் கூட்டணி பேசவும் வசதியா இருக்கும் அப்படின்னு பதிவு செஞ்சேன். அதெல்லாம் கொஞ்சம் கூட ஒழுங்கா வேலை செய்யாதவராகத்தான் அன்புமணி இருந்தாரு. இதே நிலை நீடிச்சா அப்புறம் பாமக எங்கேயுமே வெற்றி பெறாது. அதுக்கு போன தேர்தல்களே சாட்சி. சோ அடுத்த கட்டமாக நாற்பது ஐம்பது தொகுதிகளில் தீவிரமாக களத்தில் இறங்கி வேலை பார்க்கறது. இரண்டாவதாக கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்களை, புதிய பொறுப்பாளர்களை மருத்துவர் ராமதாஸ் நியமிச்சிட்டாரு. அவங்கள வச்சு கட்சி கட்டமைப்பையும் முழுமையாக மாற்றி வலுவாக்குவது, ஒவ்வொரு ஏரியாக்களாக தெரு தெருவாக பயணிப்பது, மிக முக்கியமா டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் உள் இடஒதுக்கீடு அதை கையில் எடுத்து களமாடுவது. அதற்கடுத்து அவர் சொன்னது, நானே தலைவராக இருப்பேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சியை வெற்றி பாதைக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறேன், முக்கியமா யாருடன் கூட்டணி என்று முடிவெடுக்கும் அதிகாரம் எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதையும் இதுல பதிவு செஞ்சிருக்காரு. ஏற்கனவே அந்த பேச்சுவார்த்தைகளை என்ன நடந்தது, குறிப்பா மூன்று டிமாண்டுகள் முன்வைக்கப்பட்டது அப்படின்னு இவை எல்லாவற்றையுமே நம்ம முந்தைய காணொலிகள்ல விரிவா பதிவு செஞ்சிருக்கோம். தம்பை பார்த்து அந்த காணொலிகளை பார்த்தா இதை புரிஞ்சிக்க முடியும். பாமக அப்படின்னா அது நான் தான். எந்த நிலையில இருந்தும் பாமகவை வெற்றிகரமான கட்சியாக மாற்ற முடியும். இந்த ஓர் ஆண்டும் அதுதான் என்னுடைய டார்கெட்டு. நான் சொல்றதை கேட்டு நடக்கணும், இல்லைன்னா உன் ரூட்டை பார்த்துக்கோ, மீதியை நான் பார்த்துக்கிறேன் என்பதை போலத்தான் மருத்துவர் ராமதாஸ் இன்றைய ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமையும் பட்டுன்னு உடைச்சி எல்லாவற்றையும் பேசிவிட்டார் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதே நேரத்துல திரு அன்புமணி அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றையும் எதிர்பார்த்து தான் இருந்தாரு. சமாதான முயற்சிகளுக்கு அவரும் பல முறை இறங்கி வந்தாரு. ஆனாலும் ரெண்டு பேரும் விடாப்பிடியா இருந்ததால இவர் மறுபடியும் மருத்துவரே தலைவருங்கிற பொறுப்பை கொடுக்கணும்னு எதிர்பார்த்தாரு. ஆனா என் தலைமையில கொஞ்ச நாள் அவர் செயல்படட்டுமே அப்படின்னு அதுலயே விடாப்பிடியா இருந்தாரு. இதற்கு முன்னதாக வழக்கறிஞர் திரு கே பாலுவை அந்த பொறுப்புல இருந்து விடுவிச்சாரு மருத்துவர் ராமதாஸ். மறுபடியும் அவரையே நியமிச்சாரு திரு அன்புமணி. அதன் தொடர்ச்சியாகவே பன்னிரெண்டு மாவட்டங்கள்ல பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு நடைப்பயணம் அதற்கான திட்டமிடல்களையும் அறிவிச்சிருக்காரு. அடுத்தடுத்து எல்லா பக்கமும் பயணிக்க இருக்காரு. இன்னொரு பக்கம் திருமதி sowmiya anbumani அவங்களும் சேலம் சங்ககிரி வட்டாரங்கள்ல ஒரு திருமண விழாவுக்கு போயிருக்காங்க. அவங்களும் தீவிரமாக கான்சென்ட்ரேட் பண்றாங்க. இதுல முக்கியமா வட மாவட்டங்கள்ல மட்டுமே, குறிப்பாக அடர்த்தியான வன்னியர் சமூக வாக்குகள் கொண்ட தொகுதிகள் மட்டுமே கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஆறு தொகுதிகள் இருக்கு. இங்க மட்டுமே முதற்கட்டமாக டார்கெட் செஞ்சு எல்லா பக்கமும் நடைப்பயணம் போகலாம். அது நமக்கு பாசிட்டிவான முடிவை கொடுக்கும். அதே நேரத்துல கால சூழல் மாறி இருக்கிறதால திருமதி sowmiya anbumani அவங்களுக்குமான முக்கியத்துவத்தையும் இன்னும் கொடுக்கணும் அப்படின்னும் திட்டமிட்டிருக்காங்க. இப்பவே யார் எந்த தொகுதியில போட்டியிடுவது என்கிற அந்த வேட்பாளர் தேர்வும் கூட சத்தம் இல்லாம ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னும் கூடுதல் தகவல்களும் இந்த பக்கம் இருந்தும் பனையூர் வட்டாரங்கள்ல இருந்தும் வந்த வண்ணம் இருக்குங்க. பாப்பிரெட்டிப்பட்டியை டிக்கடிக்கும் sowmiya anbumani இந்த ஏழும் தான் காரணம். ஒரு பக்கம் அப்பா மகனுக்கு இடையிலான அதிகாரத்துக்கான அந்த யுத்தம் நடந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் அவரவர்களுக்கான தொகுதி தேர்வும் தீவிரமடைஞ்சுக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு கட்சியிலுமே, முக்கியமா பாமகக்குள்ளாரியும். அதுல தருமபுரி தொகுதி நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டதுல இருந்து முக்கியமான பாமகவின் முகமாகவும் மாறி இருக்காங்க திருமதி sowmiya anbumani. அவங்க போட்டியிடுகின்ற தொகுதி எது அப்படிங்கிற ஒரு டாக் வந்து இப்ப தருமபுரி மாவட்டத்துல இருக்கிற பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி தான் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. ஏன் அதை டிக் அடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதற்கட்டமாக அங்க ஆண் வாக்காளர்களை விட, அதாவது ஆண்கள் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. பெண்கள் பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி எட்டு பேர் இருக்காங்க. பெண் வாக்காளர்கள் அங்க அதிகம், வாக்கு செலுத்தக்கூடியவர்களும் பெண்களாகத்தான் அதிகமா இருக்காங்க. இரண்டாவதாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல நடந்த எம்பி தேர்தலில் இந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில பார்த்தோம்னா, சட்டமன்ற தொகுதியில பார்த்தோம்னா பாமக பெற்ற வாக்குகள் எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி நான்கு. அதே நேரத்துல திமுக எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூறு, அதிமுக நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்று. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வாக்குகள் மற்ற ரெண்டு முக்கிய கட்சிகளை விட அதிகங்க பாமக. மூன்றாவதாக தமிழ்நாட்டில் வன்னியர் சமூக வாக்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தொகுதி பாப்பிரெட்டிப்பட்டி. சேலம் வீரபாண்டி எடுத்துக்கிட்டோம்னா அங்க மிக அதிகம், அதற்கடுத்து பாப்பிரெட்டிப்பட்டி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. வன்னியர்கள் அடர்த்தியாக இருக்கின்ற அதே தருமபுரி மாவட்டத்துல தருமபுரி தொகுதி, பெண்ணாகரம் தொகுதி இங்கேயும் போட்டியிடலாம். ஆனா பெண்ணாகரம் அப்படின்னு பார்த்தோம்னா அங்க மலை கிராமங்கள் அதிகங்க. வாக்காளர்களை ஒரு சேர அங்க சந்திக்கிறது கொஞ்சம் சிக்கல்ங்க. அதே நேரத்துல தருமபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய தொகுதி, பாப்பிரெட்டிப்பட்டி கொஞ்சம் சின்ன தொகுதி அப்படிங்கிறதால அதை டார்கெட் பண்றாங்க. ஐந்தாவதாக ஏற்கனவே பெண்ணாகரத்துல திரு அன்புமணி போட்டியிட்டாரு, ஆனா தோல்வியை சந்திச்சாரு. சோ சென்டிமெண்டாகவும் பெண்ணாகரம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அன்புமணியுடைய குடும்பம்ங்க. ஆறாவதாக மிக முக்கியமாக பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி இருக்கின்ற மாவட்டத்துல பார்த்தோம்னா திமுகவுல மாவட்ட செயலாளராக திரு பழனியப்பன் இருக்காருங்க. அவரு கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஒருவேளை அங்க அவரு போட்டியிட்டா திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர் வாக்குகளையும் முழுமையாக அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்னும் பாமக கணக்கிடுதுங்க. ஏழாவதாக ஒட்டுமொத்தமான பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியிலையும் sowmiya anbumani அவங்களுக்கு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய வேட்பாளர்கள் எதிர்கட்சியில பெருசா இல்லைங்க. வன்னியர் வேட்பாளர்களும் இல்லை. இன்னொரு பக்கம் பழனியப்பனை தாண்டியும் செல்வாக்கான வேட்பாளர்கள் அங்க திமுகவிலையும் இல்லை அப்படிங்கிறது எல்லாமே சௌமியா அன்புமணிக்கு கூடுதல் பிளஸ்ஸுங்க. ஸோ இந்த ஏழையும் வைத்து தான் அங்கு எளிதில் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னும் சமீப காலமாகவே தருமபுரி மாவட்டத்திலும் பக்கத்துல சேலத்திலும் குறிப்பா பாப்பிரெட்டிப்பட்டியில இருக்கிற பெரும்பான்மையான நிகழ்ச்சிகள் விழாக்கள்ல பங்கெடுத்து கொண்டும் இருக்காங்க sowmiya anbumani. ஸோ அவங்களுடைய ரூட்டு பாப்பிரெட்டிப்பட்டியை நோக்கித்தான் அப்படின்னு இந்த பின்னணிகளை கூட்டு புட்டு வைக்கிறாங்க பனையூர்ல இருக்கின்ற சில சீனியர் மாங்கனி வாசிகள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. குடும்ப அரசியல் கடுமையாக விமர்சனத்துக்கு ஆளாகி கொண்டிருக்கிற சூழல்ல குடும்பத்துக்குள்ளாரும் அரசியல் எல்லாமே இந்த நாற்காலியை நோக்கி தாங்க. இந்த ஓராண்டும் பாமகவுக்கு ஒரு பரீட்சை காலம் போல தாங்க. பார்ப்போம் யாருடைய கை ஓங்குகிறது என்று. இன்னொரு பக்கம் இந்த காணொலி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே ஒரு துயர செய்தியும் வந்தது. அகமதாபாத்ல இருந்து லண்டன் புறப்பட்ட ஒரு விமானம் சில நிமிடங்கள்லேயே வெடித்து சிதறி இருக்கு. அந்த காட்சிகள் சமூக வலைதளங்கள வந்த வண்ணம் இருக்கு. பார்க்கவே அதிர்ச்சிகரமா இருக்கு. அதுல இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேசஞ்சர்ஸ் இருந்தாங்க அப்படிங்கிறது முதற்கட்ட தகவல். யாருக்கு என்ன ஆனது அப்படிங்கிற பதைபதைப்பு எல்லா பக்கமும் இருக்கு. இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள்.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.